வணக்கம். கரூர் கூட்டத்தில் விஜய் அவர்கள் பேசிய உரையாற்றலை காண்போம். அமராவதி ஆற்றங்கரையில் உள்ள கரூரை பற்றி பெருமையாக சொல்ல நிறைய விஷயங்கள் உண்டு. ஆனால் சமீப நாட்களாக இந்தியாவிலேயே கரூர் என்று சொன்னாலே ஒரு பெயர்தான் பிரபலமானது. அதற்கு யார் காரணம் என்று சொல்லி தெரிய தேவையில்லை. கரூர் மாவட்டத்தில் பேரீச்சை வளர்க்க சிறப்பு திட்டம் என்று சொன்னார்கள். ஆனால் பேரீச்சை மரம் கூட தேவையில்லை. பேரீச்சை விதைகளாவது இவர்கள் கண்ணில் காட்டினார்களா? கரூர் விமான நிலையம் அமைக்கப்படும் என்று சொன்னார்கள். ஆட்சியே முடிய போகிறது. இப்போது ஒன்றிய அரசிடம் கோரிக்கை வைக்கப்பட்டிருக்கிறது. அமைச்சரே, இதுதான் உங்க டக்கா. பேசிக் கொண்டிருக்கும் போதே ஆம்புலன்ஸ்க்கு வழிவிட சொன்ன விஜய் தன்னுடைய பேச்சை சில வினாடிகள் நிறுத்தினார். ஆம்புலன்ஸில் கூட நம்ம கொடிதான். கூட்டம் ஆரவாரம். கூட்டத்தில் தண்ணீர் கேட்ட மக்களுக்கு வாகனத்தில் இருந்தபடியே தண்ணீர் வழங்கிய விஜய். கூட்டத்தில் மயங்கிய ஒருவரை ஆம்புலன்ஸில் ஏற்ற அறிவுரை. விமான நிலையம் கட்டினால் இங்கு உள்ள ஜவுளி தொழில்கள் முன்னேறும் என்பது உண்மையான விஷயம்தான். ஆனால் பரந்தூர் போல மக்கள் பாதிக்காத வண்ணம் இடங்களை தேர்வு செய்து விமான நிலையம் கட்டினால் நல்லது. கரூரின் தீராத தலைவலியாக மணல் கொள்ளையும் கல்குவாரிகளும் கரூரின் கனிம வளத்தை அழித்து கொண்டிருக்கிறது. இதற்கு காரணம் யார் சி எம் சார்? பதினோரு மணிக்கு பதவி ஏற்பு நடந்தால் பதினொன்று ஐந்துக்கு மணல் கொள்ளை செய்யலாம் என்று வெளிப்படையாக பேசியவர்கள் தானே திமுகவினர். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் மணல் கொள்ளை அடிப்பவர்களிடமிருந்து வரும் பணத்தை வைத்து தமிழ்நாட்டு மக்களை விலைக்கு வாங்கிவிடலாம் என்று எண்ணும் ஆட்களிடம் இருந்து காவிரி தாய்க்கும் கரூருக்கும் விடுதலை வேண்டுமா? வேண்டுமா? நிச்சயம் கிடைக்கும், கவலைப்பட வேண்டாம். தமிழ்நாட்டின் மூன்றாவது பெரிய ஏரி பஞ்சம்பட்டி ஏரி. ஆயிரம் ஏக்கருக்கு மேல் உள்ள பஞ்சம்பட்டி ஏரி நல்லா இருந்தா விவசாயிகள் உட்பட அனைவரும் மகிழ்ச்சியாக இருப்பார்கள். ஆனால் அதனை பல ஆண்டுகளாக சீரமைக்காமல் உள்ளது இந்த அரசு. தமிழக வெற்றி கழகம் ஆட்சி அமைக்கும் போது பஞ்சம்பட்டி ஏரிக்கு உயிர் வரும். உங்கள் முகத்தில் சந்தோஷம் நிம்மதியெல்லாம் திரும்ப வரும். ஜவுளி தொழில் கரூர் நகரை வளர்த்திருக்கிறது. இருந்தாலும் மக்களை பாதிக்காத வண்ணம் ஜவுளி தொழில்கள் இருந்து அதிலிருந்து வெளியேறும் கழிவுகளை அறிவியல் பூர்வமாக சுத்திகரித்து நடவடிக்கை எடுக்கவில்லையே என்ற கவலை மக்களிடம் உள்ளது. இதனை தீர்க்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாம் அலசி ஆராய்ந்து தீவேக்க முன்னெடுக்கும். மீண்டும் ஆம்புலன்ஸுக்கு வழி ஏற்படுத்தி தரக்கோரி மக்களிடம் விஜய் கோரிக்கை. கரூரின் முக்கிய பிரச்சனைக்கு காரணமான ஒருவர் பற்றி பேசாமல் போனால் நல்லாவா இருக்கும்? பாட்டிலுக்கு பத்து ரூபாய் பாடல். கரூர் மாவட்டத்தில் மந்திரியாக இருந்தவர் இப்போது மந்திரியாக இல்லை. ஆனாலும் மந்திரி மாதிரி செயல்படுகிறார். கரூரில் சமீப நாட்களுக்கு முன்பு நடைபெற்ற முப்பது பேர் விழா மணிக்கண்ணும் முப்பெரும் விழாவில் முதலமைச்சர் மாஜி மந்திரியை பெருமையாக பேசியதை நாம் காதில் கேட்டிருப்போம். ஆனால் இதே முதலமைச்சர் கரூருக்கு எதிர்க்கட்சி தலைவராக வந்தபோது மாஜி மந்திரி குறித்து என்னவெல்லாம் பேசினார் சொன்னார் என்பதை ஃபேக்ட் செக் நண்பர்கள் ஆராய்ச்சி செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. யூடியூப் திறந்து பார்த்தாலே அனைவருக்கும் தெரியும். திமுகவுக்கு இந்த மாஜி மந்திரி தற்போது என்னவாக இருக்கிறார் என்று மக்கள் பேசிக் கொள்கிறார்கள் தெரியுமா?
திமுக குடும்பம் ஊழல் செய்யும் பணத்தை இருபத்தி நான்கு மணி நேரமும் விநியோகிக்கும் ஏடிஎம் மிஷினாக செந்தில் பாலாஜி இருப்பதாக மக்கள் பேசிக் கொள்கிறார்கள். காவல்துறையின் கைகள் இங்கு கட்டப்பட்டுள்ளது. மக்கள்தான் எஜமானர்கள், அவர்களுக்கு மட்டும்தான் பயப்பட வேண்டும். இன்னும் ஆறு மாதத்தில் ஆட்சி மாறும், காட்சியும் மாறும், அதிகாரம் கைமாறும், மக்களுக்கான மக்களாட்சி அமையும். அப்போது தெரியும். நம்பிக்கையோடு இருங்கள், நல்லதே நடக்கும், வெற்றி நிச்சயம். கரூரில் நடைபெற்ற தவெக தலைவர் விஜய் பரப்புரை.